Hi friends, welcome to Padma's kitchen. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னாக்கா, நாங்கள் திருச்செந்தூர் போனோம். ஃப்ரைடே நவம்பர் ஃபிஃப்டீன்த்து கிளம்புனோம். அன்பிளான்டாக தான் கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பிளான் பண்ணி போகல, திடீர்னு முடிவு பண்ணியிருந்தோம். தங்கச்சிகிட்ட சொல்லிகிட்டே இருந்தோம் போகலான்னு இருக்கிறேன்டின்னு. அவளால் வர முடியல. அவங்க வீட்டில் பங்காளி வீட்டில் ஒருத்தர் இதுவாயிட்டாரு, அவங்களால வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் கிளம்புனோம் எல்லாம் ஃபேமிலியோட, தம்பி ஃபேமிலி, நாங்கள் எங்கள் ஃபேமிலி போனோம். ஒரு ஏழு பேர் கிளம்புனோம். அப்பா அடிபட்டதுனால அவரால் வர முடியாது, ரொம்ப தூரம் ஜேர்னி ஜேர்னிலாம் வந்து உட்காந்துட்டு வர முடியாது. அதனால் அவர் மட்டும் வீட்டில், தம்பி இன்னொரு தம்பி ஒய்ஃப் இருக்காங்க பங்காளி வீடு, அவங்ககிட்ட சொல்லி விட்டுட்டு வந்துட்டோம். அவங்க பார்த்துப்பாங்கன்ட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டாங்க. வந்தோம் பாருங்க. மறுநாள் க நவம்பர் ஃபிஃப்டீன்த்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ட்ரெயின் எங்களுக்குங்க. அப்படியே ஏறிட்டோம், நேராக போனோம். மறுநாள் சனிக்கிழமை ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போய் இறங்குனதும் நேராக நடந்து ஆட்டோவில் போகலான்னு சொன்னோம். அங்கே ஒருத்தர் பெரியவர் எங்கள் ட்ரெயினில் சொல்லிகிட்டே வந்தார், ஆட்டோலாம் போகாதீங்கம்மா, நடந்தே போங்க நல்லதுன்னு சொன்னார். சரி ஓகே, அவர் பெரியவர் சொல்றாருன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு அது ஒரு சென்டிமெண்ட்டாக எடுத்து நடந்தே வந்தோம். வரக்குள்ள ஆட்டோவில் வந்துட்டோம்னா போக்குள்ள அப்படியே நடந்தே போயிட்டோம். கொஞ்சம் தூரம் தானே சொல்லிட்டு நிறைய பேர் நடந்தாங்க. அவங்க கூடவே நடந்து வந்துகிட்டே இருந்தோம் வேக வேகமா. வந்ததும் யானையை பார்த்தோம். யானை தம்பி வந்து குளிச்சுட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் நான் சொல்லிட்டு சும்மா ஒரு கிளிப்பிங் மட்டும் எடுத்துட்டு நேராக போனோம். போயிட்டு அப்படியே கடலுக்கு போனோம். பாருங்க, அம்மா தான் குளிச்சுட்டு வராங்க. நாங்க குளிக்கும் போது அம்மா கிட்ட கொடுத்துட்டு போல போனை. அதான் சொன்னாங்க, ஐயோ என்கிட்ட கொடுத்துருந்தா எடுத்திருப்பேன்ல நாங்க. எங்க ஞாபகம் இல்லை. கடலை பீச்சை பார்த்தோன்னே பசங்களாம் ஆர்வமா ஓடிட்டாங்க. அஹ் கருணை கடலே முருகான்னு சொல்லி போட்டிருந்தது. அதை வாசகத்தை படிச்சுக்கிட்டே அப்படியே எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்துருச்சு. அப்படியே உள்ள போயிட்டு எல்லாரும் பாருங்க அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டோம். கடல்ல நல்லா கொஞ்ச நேரம் ஆடிட்டோம். ஒரு அரை மணி நேரம் குளிச்சோம். அப்புறம் வெளில வந்துட்டோம் போதும் சொல்லிட்டு. கல்லு வந்து நான் செம்ம சீற்றம் ஃப்ரெண்ட்ஸ். கடல் வந்து பௌர்ணமின்றதுனால எவ்வளவோ அலௌன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க, கடல் ரொம்ப சீற்றமா இருக்கு, உள்ளெல்லாம் போகாதீங்கன்னு. சின்ன சின்ன பாறை கல் மாதிரிலாம் வந்து காலில் அடிக்குது வந்த வேகத்துக்கு. எனக்கே ஒரு கல் வந்து அடிச்சிருச்சு, ஹஸ்பண்டுக்கு ஒரு கல், எல்லாருக்குமே கல் உடந்து உடந்து உழுது மேலெல்லாம். ஐயோ அவ்வளோ கல் வருது. சின்ன சின்னதா அப்படியே இந்த நம்ம ஜல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்புறம் வந்து அப்படியே குளிச்சுட்டு நல்லா இருந்தது. வந்துட்டு நின்றுட்டு அம்மா தம்பிலாம், அப்புறம் அம்மா தம்பி வந்து அம்மா விட்டு போனான். அவங்க அம்மா குளிக்கிற போது தான் நான் எடுத்தேன். அப்புறம் எடுத்துட்டு தம்பி மட்டும், என் பையன் மட்டும் ஆசை அடங்கவே இல்லை, போய் போய் திருப்பி திருப்பி வரான். அப்புறம் என் ஹஸ்பண்ட் போதும்டா டேய் அலை ரொம்ப பெருசு பெருசா வருது. அப்புறம் அலௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க, ரொம்ப தான் குழந்தைங்கள விடாதீங்க விடாதீங்கன்னு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கூட்டுட்டு வந்துட்டோம். போதும் குளிச்ச வரைக்கும். காலை டைம் வேற பயங்கர குளிர். எல்லாம் வந்து நாழி கிணறுல குளிக்கணும் இல்லைங்களா அடுத்தது, அதுக்கு தான் நிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்க நிக்கிறோம் பாருங்க, நாங்க குளிச்ச இடத்துல இருந்தே நிக்கிறோம். அவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க இருந்து அந்த ப்ளூ கலர் ஷீட் போட்டிருக்கு பாருங்க, பாத்திருப்பீங்க முன்னாடி. அந்த திருப்பி நான் எண்டாயி அந்த தூரம் வரணும். அதாவது பிரகாரத்தை ஒட்டி வருது அந்த கியூவு. அவ்வளோ தூரம் நிக்கிறோம் நிக்கிறோம் நிக்கிறோம். நாங்க போன அன்னைக்கு செம்ம கூட்டம். மறுநாள் நாங்க முத நாள் பௌர்ணமி நாங்க கிளம்புந்து அங்க போய் சேர்ந்தது கிருத்திகை, சாம கார்த்திகை ஒண்ணு, செம்ம விசேஷம். அவ்வளோ கூட்டம் வந்து தங்கினவங்க ஃபுல்லா இருந்துட்டாங்க. அப்படியே பார்த்ததுமே ஸ்டன் ஆயிட்டோம், எப்படா சாமி பார்க்க போறோம்னு தெரியலன்னு. என் பையன் பாருங்க துண்டு கட்டிட்டு நிக்க மாட்டேன் நிக்க மாட்டேன், ஏய் நின்று இந்த ஆழி கிணறுல குளிச்சுட்டு தான் போகணும்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏய் என்னம்மா நீ இப்படிலாம் பண்றன்ட்டு சொல்லிக்கிட்டே நின்றுட்டு இருந்தான். அம்மா ரொம்ப முடியாது இல்லைங்களா. நாங்கள் இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் வாக்குல நடந்து நின்றுட்டு தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு மணி ஏழு ஐம்பதுக்கு நின்னோம் குளிச்சுட்டு வந்து கிட்டத்தட்ட பதினோரு மணி வரைக்கும் தான் நாங்கள் குளிச்சுட்டு பாருங்க வெளில வரோம். கரெக்டாக லெவன் ஓ கிளாக் இப்படிலாம். சாரி பட்டு சாரிலாம் எடுத்துட்டு போயிருந்தேன். கட்டுறதுக்கெல்லாம் அங்கே இடமே இல்லை. பார்த்தேன் ஒன்றும் முடியல, ஒரே மண் மழை டைம் வேற, ஒன்றுமே செட் ஆகல. ரூமே கிடைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரூம் ரெண்டாயிரம் ரூபானாலும் ரூம் போடலாம்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு அஞ்சாறு ஹோட்டல் வரைக்கும் போய் கேட்டோம். ரூமே இல்லை, எல்லாமே புக்கிங். ஐயோ என்னடா இது, ரூம் ஒன்று எடுத்துடணும் தான் நினச்சிட்டு தான் போனோம். ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு போனோம், அதுக்கு தான் வேற வழி இல்லை. சரி ஓகேன்னுட்டு அப்படியே குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் மாத்துறதுக்குலாம் இது வச்சிருக்காங்க இல்லைங்களா, அங்கேயே போய் மாத்திட்டோம். சரி டாப்ஸே போட்டுக்குவோம், புடவை கட்டுறதுலாம் செட் ஆகாதுன்ட்டு புடவை எடுத்துட்டு போன பட்டு சாரியை அப்படியே ரெண்டு பேருமே எடுத்துட்டு வந்துட்டோம். அம்மாவுமே எடுத்துட்டு வந்தாங்க. த பிரவீனா நானும் மூணு பேருமே சாரி கட்டவே முடியல. சரி அம்மா கட்டிட்டாங்க எப்படியோ. அம்மா எடுத்துட்டு வந்த சாரி வேற ஒரு மாதிரி பட்டு சாரி மாதிரி எடுத்துட்டு வந்தாங்க. ஐயோ இந்த மழையில வேணாமான்னு சொல்லிட்டு அவங்க சிம்பிளாவே கட்டிக்கிட்டாங்க. நானுமே சிம்பிளா டாப்பே போட்டுக்குவோம், எதுக்கும் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கட்டும்னு எடுத்துட்டு போன துணி இது. சரி ஒரு சாரி கட்டிட்டு வந்துடலான்னு பார்த்தோம். சரி ஓகேன்னு போட்டு பதினொன்னு பதினொன்றரை ஆயிடுச்சு கரெக்டாக. நாங்கள் ஹோட்டல் அசோக் பவன் சொல்லிட்டு நம்ம கோயில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நாங்கள் போய் டிஃபன் சாப்பிட்றோம். காலை டிஃபன் எங்களோட லாஸ்ட், எதுவுமே இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, பாவம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் லஞ்சு தாண்டிட்டாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டு. தோசை கேட்டு நாங்களே ஒரு பசி பசி வந்தால் பத்தும் பறக்கும்னுவாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் உணர்ந்தேன். என் தம்பி ஒய்ஃப் பாருங்க வெறும் பிளேட்டை சாப்பிட்டுட்டு அவங்க டயர்டு. மூணு மணி நேரம் கியூல நின்று குளிச்சுட்டு வந்தோம் நாழி கிணறுல எல்லாருமே அசந்துட்டோம். வந்து அப்படியே முகம்லாம் சும்மா அப்படியே ஒரே டல் ஆயிடுச்சு. வந்து கால் வலி தாங்க முடியல. சாப்பிடணும்டா எப்பா முதல்ல நின்று. அப்புறம் ஆளுக்கு தோசை தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் பொங்கல்னு கேட்டிருந்தோம். பொங்கல் தோசை ரெண்டுமே சாப்பிட்டுட்டு ஆளுக்கு வந்து பில்லு போய் பே பண்ணிட்டு அப்படியே வெளில வந்தோம். வந்து சரி சாமி தரிசனத்துக்கு போகலாம். நூறுரூவா கியூ இருந்தது, ஃப்ரீ தரிசனமும் இருந்தது. சரி எதில் போகலான்னு சொல்லிட்டு வந்து நூறுரூவா கியூ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சமமாக நிற்குது. இந்த ஃப்ரீ தரிசனமும் அந்த இதுதான் நிற்குது, நூறுரூவா கியூ வருதுங்க. ஜிகர்தண்டா வந்து என் தம்பி ஒய்ஃபு கிட்டத்தட்ட ஒன் இயரா என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுக்கிறாங்க, அண்ணன் எனக்கு வந்து நீங்க வாங்கி கொடுங்க, எனக்கு ஜிகர்தண்டா வேணும் ஜிகர்தண்டா வேணும்னு. இங்க விழுப்புரத்துல வந்து எங்க இருக்குன்னு தெரியலன்னு வரும். போ எப்ப போனாலும் மயிலம் ஒரு தடவை போனோம். வழியில வந்து ஐஸ்கிரீம் தான் இருந்தது வாங்கி கொடுத்தாரு. நீங்க கடை எங்க இருக்குன்னு காட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் கிண்டல் பண்ணிட்டே இருப்பாரு. இந்த நாங்க சாப்பிட்டு வெளியில வந்தோடனே ஏத்த மாதிரி ஜிகர்தண்டா கடை இருந்தது, பிடிச்சிட்டாங்க. நீங்க பாத்தீங்களா கடையை கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க எனக்கு வாங்கி கொடுத்தே ஆகணும்னாங்க. சரி உடனே என்னெல்லாம் கேட்டாங்க. ஐயோ சாப்பிட்ட உடனே வயிறு ஃபுல்லா இருக்கு வேணான்னுட்டேன் நான். ஆஹ் அவங்க மட்டும்தான். தம்பி வந்து கொஞ்சம் பால் சம்மந்தப்பட்டதெல்லாம் சாப்பிட மாட்டான் என் பையன். ஒரே ஒரு வா ஊட்டி விட்டாங்க, நல்லா இருக்கு அப்படின்னா. ஆனா அதுக்கப்புறம் வேணாம் அப்படின்ட்டான். ஏன்னா அதுல ஒரு மாதிரி இந்த கடல் பாசி நிறைய என்னென்னவோ போட்டு கொடுத்தாங்களா, இவன் பார்த்த உடனே அது எனக்கு வேணாம் அப்படின்னா நல்லா இருந்தது. எனக்குமே ஒரு வாய் ஊட்டினாங்க, நல்லா இருந்தது.
அவங்க தான் சாப்பிட்றாங்க, நீயே சாப்பிட்டுருக்கிறேன், எனக்கு வேணாம் அப்படின்ட்டு அவங்களே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு சிரிச்சு இதை கூட மாடா எடுப்பீங்கன்னு அதான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க, ஃப்ரீ தரிசனத்துல வந்து நின்றுட்டோம். உள்ள சாமி எத்தனை மணி நேரம் நின்னுன்னு பாருங்க. நாழிக்கிணறுக்கு மூணு மணி நேரம், பன்னெண்டு மணிக்கு போய் நின்னோம். கரெக்டா அஞ்சு மணிக்கு தான் சாமி பார்த்துட்டு வெளில வந்தோம். அஞ்சு மணி நேரம், கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் நின்று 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 கால் அப்படியே அடுத்த அடி ஏன் எடுத்து வைக்கிறேன்ற மாதிரி இருந்தது. ஆனா சாமி சூப்பரா பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சந்தன அலங்காரத்துல செம்ம அழகா இருந்தாரு. அவரை பார்க்க இவ்வளோ தவம் இருந்து வர்றது நல்லதுதான். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நின்று ட்ரெயின்லயும் நாங்கள் ரொம்ப இதுவாக தான் போனோம். அப்படியே இப்போ புக்கிங் பண்ணாத போனதுனால கொஞ்சம் கூட்டத்துல தான் போனோம். இருந்தாலும் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பதில் கிடைச்ச மாதிரி அவருடைய தரிசனம் பார்த்த உடனே வலியெல்லாம் பறந்து போயிடுச்சு. சாமி பார்த்துட்டு வெளில வந்தோடனே இது வந்து அன்னதானம். அன்னதானம் வந்து ஒரு இதுவா நினைக்காதீங்க. அன்னதானம் வந்து போய் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பெரிய பெரிய பிரசித்தி பெற்ற கோயில்கள்லாம். ஏன்னா சமீபமா ஒரு ஒரு பெரியவர் சொல்லியிருந்தாரு, திருப்பதியில போயிட்டு நம்ம சாப்பிட்டாலே நம்ம கடன் வந்து நம்ம அந்த உணவு செரிக்கிற மாதிரியே நம்ம கடன் செரிக்கும்னு சொல்லி நான் பார்த்தேன் யூடியூப்ல தான். ஆஹ் அந்த மாதிரி வந்து அன்னதானன்றது சில இடங்கள்லாம் போனா சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆஹ் உண்மையாலுமே நல்லா அந்த ஹோட்டல்ல சாப்பிட்ற சில ஹோட்டல்ல சூப்பரா இருக்கும் சாப்பாடு. தெரியாத ஊருக்கு நம்ம போனா கூட சில ஹோட்டல் வந்து நல்லா இல்லாம கூட சா சாப்பிட்டு வருவோம் காசு கொடுத்துட்டு, வேற வழி இல்லைன்னு. ஆனா இது உண்மையாலுமே சூப்பரா இருந்தது. ஒரு அவியல் வச்சாங்க, பீட்ரூட் பொரியல், வாழைத்தண்டு பொரியல் வச்சாங்க, சாதம், சாம்பார், ரசம், அப்பளம், பருப்பு பாயசம் ஊத்துனாங்க. சூப்பரா அன்னதானம் சாப்பாடு அவ்வளோ சூப்பரா இருந்தது. சாம்பார் நல்லா சுட சுட நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு அப்படியே வெளில வந்தோம். எல்லாம் கொண்டைய வாரி யாரும் ஹேரை வந்து விடவே இல்லை. அங்க வந்து ஒரு பொண்ணு சீவுனாங்க கியூல. சாமி கோயில்ல வந்து தலை சீவரியாமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து செம்மையா திட்டினாரு. எனக்கு வேற பயம், ஐயோ என்னடா இது, அதான் கோழி கொண்ட மாதிரி எல்லாருமே ஆளுக்கு ஒரு கிளிப்பு எடுத்து போயிருந்தோம். பின்னவே இல்லை யாரும். தலையில ஏன் சீப்பை வைக்கிறோம், சீப்பு கண்ணாடி எல்லாமே எடுத்து தான் போயிருந்தோம். வேணாண்டா பண்ணிட்டு கொண்டையை போட்டு வெளில வந்து சீவி கொண்டு வெளில வந்து உக்காந்து சீவிட்டு ஆஹ் அன்னைக்கு நைட்டு வந்து நான் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாருமே டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, கால் வலியா இருந்தது. உடனே நாங்க வந்து சனிக்கிழமை நைட்டு அங்கேயே தங்குற மாதிரி எனக்கு முருகர் தம்பி வேற, அம்மா என்னால முடியலம்மா ப்ளீஸ்மா தங்கிட்டு போகலாம் தங்கிட்டு போகலாம். என் பையன் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணா. நானும் சொல்லிட்டேன், டேய் முருகர் மாதிரி அவன் சொல்றான், அவன் எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டான்டா, அவனே சொல்றான், நம்ம தங்கிட்டு போயிடலாண்டான்னு தம்பியுமே ஒத்துக்கிட்டான். சரி ஓகே தங்கிட்டே போயிடலாங்கான்னு. சரி ஹஸ்பண்டுமே சரி ஓகே இப்போ எல்லாருமே நைட்டு அப்புறம் முடிவு பண்ணி தங்கிட்டோம். தங்கிட்டு கோயில் உள்ளே போய் படுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு அதிசயம் நடந்தது. போய் உள்ள உட்காந்துட்டு இருக்கிறோம், டயர்டா கால் வலி தாங்க முடியல. தைலம் ஸ்ப்ரே எல்லாம் எடுத்துட்டு போயிருந்தோம், போட்டுக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டு அப்படியே ஆயா முடியல. தம்பியும் தம்பி பொண்ணாடி பிரவீனா, பிரவீனானே சொல்லிடுறேன் புரிஞ்சுக்கோங்க. பிரவீனாவும் தம்பியும் வந்து கோயில் பிரகாரத்தை சும்மா பார்த்துட்டு வரேன், வேற எங்கன்னா இடம் இருக்கான்னு பாக்குறேன். ஏன்னா ரூம் தான் கிடைக்கல, கோயில்ல தான் படுக்கணும். சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்க அதுக்குள்ள கால் நீட்டி வலிக்குதுன்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் பேசிட்டே உட்காந்துட்டு இருந்தோம். பாப்பாவும் தம்பியும் படுத்துட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டு இருந்தாங்க. எங்க நாங்க எங்கன்னா போயிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் தூங்கவே மாட்டாங்க, முழிச்சுக்கிட்டே பார்ப்பாங்க. நீங்க படுங்க படுங்க, நான் முழிச்சிட்டு இருக்கிறேன் நான் முழிச்சிட்டு இருக்கிறேன், எங்களை எங்களை பாதுகாக்கிறதுலேயே தான் குறியா இருப்பாங்க. அது மாதிரி அவர் முழிச்சுக்கிட்டே தான் இருந்தார் பாவம். படுத்துட்டு இருந்தோம். வந்து அதுக்கப்புறம் ஒரு ஐயர் வந்து உள்ள இருந்து வந்தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பள்ளியறை பூஜை முடிஞ்சு வராரு அவரு. சந்தனம்லாம் முகத்துல நல்லா கன்னத்துல எல்லாம் பூசிட்டு வந்தாரு. நான் அவரையே பார்த்துட்டே உட்காந்துருந்தேன், அவ்வளோ சந்தனம் பூசிட்டு வராருன்னு. அவர் அப்படியே வந்து ஒரு நடந்து பொறுமையா வராரு. அவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. வந்து ஒரு கவர் என்கிட்ட கொடுத்தாரு, இந்தாங்கம்மான்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல, வாங்கலாமா வாங்க அப்படியே யோசிச்சுனே வாங்கினேன். ஒண்ணும் இல்லம்மா, சாமி பிரசாதம் பூதாம்மா அப்படின்னாரு. பூஜை முடிஞ்சு வரும்போது இந்த இந்த பூவெல்லாம் எடுத்துட்டு வருவோம், யார்கிட்டயாச்சும் கொடுப்போம்மா அப்படின்னாரு. எனக்கு எனக்கு ஒண்ணு கொடுத்தாரு. என் பக்கத்துல இன்னொரு ஃபேமிலி இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு கவர், ரெண்டு கவர் எடுத்துட்டு வந்தாரு. எனக்கு அவ்வளவு வாங்கின உடனே அப்படி ஒரு அப்படியே ஆனந்தம், கண்ணுல கண்ணீர் வருது. நான் என்னவோ அவ்வளோ பேருக்கும் க கிடைக்காத ஒரு இது நம்ம சாமியோட மேல இருந்த பூவுன்னு எனக்கு உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ ஒரு மெய் சிலிர்த்தது. அந்த பூவை எடுத்து அப்படியே அலறி பூ தான், ஆளு கொஞ்சம் தலையில வச்சுக்கிட்டு கொஞ்சம் பூவை வந்து வீட்டுல எடுத்துன்னு வந்து அரோகால் மேல வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் கோயிலெல்லாம் போனா மாலைலாம் கூட வாங்கிட்டு வந்தேன். ஹஸ்பண்ட் வந்து அரோகால் வாசக்கால் மேலதான் கட்டி விடுவாங்க. அது மாதிரி போட்டுட்டோம். அம்மா கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சேன். இது ம ரிட்டன் முடிச்சுட்டு மறுநாள் காலையில ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அங்கேயே டீலாம் குடிச்சிட்டாங்க. ஹஸ்பண்ட்லாம் வந்து கோயிலாண்டே டீ குடிச்சேன். நான் வேணாம் ஆயிட்டேன், எனக்கு காஃபி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஜூஸ் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
நாள் ஆசை நிறைவேறிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை வருஷமாக பிளான் பண்ணியிருந்தோம். திடீர்னு முருகர் எங்களுக்கு இந்த வாய்ப்பு, எங்களுக்கு அழைப்பு கொடுத்து நல்லபடியாக போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம் தரிசனத்தை. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.